சமீபமாக ஒரு பெரும் சர்ச்சை அதுக்கு வந்து காரணம் நான் இல்லை அந்த நடிகை கௌரி கிஷன் தான் காரணம் ஏன்னா நான் கேட்ட கேள்வி சாதாரணமான கேள்வி அதுக்கு முன்னாடி நான் என்ன கேள்வி கேட்டேங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி நான் யார் என்னங்கிறத சொல்லிடுறேன் நான் ஒரு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக தொண்ணூற்றி மூணு அதுலேருந்து இன்னைய வரைக்கும் பத்திரிகையாளராக இருக்கேன் நான் வேலை பார்க்காத பத்திரிகை ஒரே ஒரு பத்திரிகை தான் டெய்லி தினமலர் தினமனை தினம் தந்தி இப்படி எல்லா பத்திரிகையிலையும் வேலை பார்த்துருக்கேன் வேறு சொல்லலாமான்னு கூட தெரியல ஏன் சொல்கிறேன் அப்படின்னா விகடனை தவிர்த்து எல்லா பத்திரிக்கையிலையும் வேலை பார்த்துருக்கேன் நான் என்னுடைய ஃபுல் லைஃப்பும் சினிமா பத்திரிக்கையாளராக தான் ஆளாக தான் போயிருக்குது நான் வந்து வேறு எதுக்கும் பெருசாக ஆசைப்பட்டது கிடையாது இன்னும் சொல்லப்போனால் சினிமா பத்திரிக்கையாளராக ஒரு விமர்சகராக இன்றைக்கி யூடியூபர்ல மாதிரி இருக்கேன் இது முன்னாடி பல பத்திரிகைகளில் விமர்சனம் ஆகிருக்கேன் அப்போல்லாம் கூட ஒரு படம் பாதித்தால் இன்னைக்கு இன்றைக்கி பல யூடியூபர்கள் பண்ணுற மாதிரி படத்தை வந்து மொத்தமாக யாரும் போகாதீங்க அப்படின்னு ரிவியூ பண்ணுறவன் கிடையாது நான் அதில் இருக்க குறை நிறைகளை குறைய குறைவாக சொல்லி நிறைய நிறைய சொல்லி ரிவ்யூ பேசுறவன் தான் நான் அப்படிப்பட்டேன்னா கேள்வி கேட்குறதுல கேள்வியின் நாயகன் பட்டம் வாங்கினவன் இதை நான் வந்து தற்பெருமையெல்லாம் சொல்ல ஆனால் ரெண்டு நாளாக எனக்கு எதிராக சமூக வலைதளங்களில் இந்த நடிகை கௌரி கிருஷ்ணனோட பேச்சை கேட்டுட்டு எல்லோரும் பதிவிடுறது ரொம்ப வேதனையாக இருக்குது அதுலேயும் குறிப்பாக இப்போ ரிட்டையர்டான போலீஸ் ஆஃபீஸர்லேருந்து பெரிய பெரிய நடிகைகள்லேருந்து பெரிய பெரிய நடிகர்கள்லேருந்து என்ன சொல்ல போனால் நடிகர் சங்கம் நடிகர் சங்கம் கண்டனம் தெரிவித்தது கூட எனக்கு பெருசாக தெரியல ஆனால் ப்ரெஸ் கிளப் பத்திரிகையாளர் மாமன்றம் அப்படின்னு இருக்குது சென்னையில் அதில் முன்னாடி நான் உறுப்பினருக்கு புதுப்பிக்காமல் விட்டேன் நான் வந்து இத்தனை வருஷமாக பத்திரிக்கையாளராக இருந்தாலும் எந்த ஒரு இதையும் இந்த சங்கத்தில் சேர்ந்தால் இது கிடைக்கும் அந்த சங்கத்தில் சேர்ந்தால் அது கிடைக்கும்னு சேர்ற ஆள் கிடையாது நான் அதை கூட புதுப்பிக்கல அப்படி தான் வாழ்ந்துச்சுருந்தேன் எனக்கு என்ன இப்போ பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் கேட்ட கேள்வி ஆனால் அது பிரச்சனைக்குரிய கேள்வியே இல்லை நான் என்ன கேட்டேன் ஏது கேட்டேங்கிறத சொல்கிறேன் அதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர் மன்றம் இப்படி ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி எங்ககிட்டேயும் அதாவது இந்த சம்மந்தப்பட்ட என் ஒரு வார்த்தை பத்திரிகையாளருங்கிறவங்க தீர விசாரித்து ஒரு கருத்தை வந்து பதிவண்ணணும் ஒரு கண்டனத்தை தெரிவிக்கணும்னா இன்னும் நல்லா தீரை விசாரிக்கணும் நானும் எழுபத்தோரு ஆண்டு சங்கத்திற்கு சினிமா பத்திரிக்கையாளர் சங்கத்துக்கு செயலாளராக இருக்கேன் கடந்த பத்தாண்டுகளாக இங்கே எங்க குள்ளார ரெண்டு மூணு சங்கங்கள் இருக்குது அதில் உள்ள சிலர் ஏதோ சொன்னாங்களா என்னங்கிறது எனக்கு வந்து புரியல ஏன்னா அது இல்லாமல் என்னை பற்றி இவங்க வந்து விசாரிக்காமல் யூடியூப் வரணும் இவர் இப்படி தான் கேள்வி கேப்பாருணும் சொல்கிறது ரொம்ப ஏன்னா என்னை வந்து மேடையிலேயே ஆர்வி உதயகுமார் ந நிறைய பெரும்பெரும் இயக்குநர்கள் பெரும் ஹீரோக்கள் என்ன பாராட்டிருக்காங்க சார் எப்படி சார் இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்க எப்படி சார் உங்கள் விமர்சனத்துக்கு இப்படி டைட்டில் வைக்கிறீங்கன்னு இப்படிப்பட்ட நான் அப்படி என்ன தப்பாக கேட்டுட்டேன் இதுதான் என்னுடைய கேள்வி நேற்று அந்த அதர்ஸ் ப்ரெஸ் மீட்டில் கௌரி கிஷன் அவங்க இது வேற யாருக்கும் இன்னொரு சில சங்கம் இருக்குன்னு சொன்னால அந்த உறுப்பினர்களுக்கும் இப்படி ஒன்று நடந்திருந்தா படமே போடாமடாமல் மன்னிப்பு கேட்டுட்டு படம் போடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க நான் அப்படிலாம் இல்லை பெருந்தன்மைக்கு சொன்னமே ஒரு படம் எவ்வளோ பெரிய முன்னாடி வந்து கல்யாணத்தை பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பாருன்னு சொல்லி சொல்லுவாங்க இன்னைக்கு படம் பாருங்கிறது தான் இது எல்லாத்தோடையும் பத்து கல்யாணம் பண்ணத்துக்கு என்ன பதினஞ்சு வீடு கட்டினத்துக்கு சமம் ஒரு படம் எடுக்கிறது வீடுனா சாதாரண வீடு இல்லை நான் சொல்கிறது பங்களா டைப் வீடு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது கூட இருந்து பார்த்துருக்கேன் பல படங்களுக்கு நான் சினிமா நிர்பவர்கினால பல படங்களுக்கு கியூ பணம் கட்ட போகிறப்பெல்லாம் கூட இருந்துருக்குறேன் நான் இப்படிப்பட்ட என்ன என் நிலையை விசாரிக்கலாம் விசாரிக்காமலேயே எல்லோரும் வந்து மீடியாக்களில் எனக்கு மீடியாக்களில் ஒரு பக்கம் மீடியாக்களை பார்த்தா பெருமையாக இருக்குது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மீடியாமேனாக இருந்தும் நமக்கு சப்போர்ட் பண்ணாமல் அந்த நடிகை பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு அவர் சொன்ன கருத்தை வச்சுக்கிட்டு செய்திகளை சில மீடியாக்கள் வந்து எனக்கு சப்போர்ட்டாவும் பண்ணியிருக்காங்க ஏன்னா உண்மை தெரிஞ்சவங்க இப்போ இங்கே குழு உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நான் ப்ரெஸ் மீட்டில் என்ன கேட்டேன்னு அன்னைக்கு அதர்ஸுக்கு ஒரு நாலு நாளைக்கு அதர்ஸ் ரிலீஸ் முன்னாடி நாள் ப்ரெஸ் ஷோ போட்டாங்க அதுக்கு ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி அந்த படத்துக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் ப்ரெஸ் மீட் நடந்தது ஆடியோ ரிலீஸ் ஃபஸ்ட் ப்ரின்னு நினைக்கிறேன் அப்போது கேள்வி கேளுங்க அப்படின்னாங்க ட்ரெயிலரை போட்டு காட்டினாங்க ட்ரெயிலரை பார்த்துட்டு நான் வந்து என்னுடைய அது வந்து சொன்ன டயத்தை அப்படியே வழக்கமாக சினிமா நிகழ்ச்சிகள் கொஞ்சம் தண்ணி தான் நடக்கும் என்னுடைய சிறப்பு குழந்தைய ஸ்கூல்லேருந்து வீட்டில் எனக்கு இதே ஏரியாவில் தான் வீடு பிரசாத்திலேருந்து வீட்டுக்கு போயிட்டு நான் வீட்டில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறப்போ ஃபோன் சம்மந்தப்பட்ட படத்தோடு ஆனால் நீ வேணா நீ வந்தால் தானே கேள்வி கேட்குறதுக்கு நல்லா இருக்கும் வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தோட பப்ளிசிட்டி நபர்கிட்டருந்து ஃபோன் ஃபோன் வந்தோன்னா சரி நம்ம வந்து இந்த சினிமாவுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒன்று பண்ணணுன்னா மாதிரி படங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரணும் வந்த உள்ளாரனுடையன்னா என்ன பார்த்தோன்னா அண்ணன் கார்த்தி நான் வந்துட்டாரேன் நம்ம நண்பர்கள் நம்ம பத்திரிகை நண்பர்கள் சொல்கிறாங்க அப்போ தான் கேள்வி புதில் நேரம் ஆரம்பிக்குது உள்ளே நுழஞ்சோடனே யாரோ ரெண்டு கேள்வி இருக்காங்க நான் அடுத்து ஒரு கேள்வி கேட்குறேன் இந்த படத்தில் வந்து இந்த மாதிரி கருவில் இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி இதுவாக இருக்குது அவங்க குள்ளார வந்து ஏதோ ஸ்டெராய்டை செலுத்தி அவங்கள வந்து நம்பியாக திருநங்கையாக மாற்றுறீங்க இந்த மாதிரி சீன் சொல்றது இது ட்ரெய்லர் பார்த்ததுனால இப்போது நீங்கள்லாம் யூடியூப்பில் பெண்ணியம் காக்கிற கன்னியாவான்களாக பேசுனீங்க இல்லையா அந்த மாதிரி இல்லை பார்த்துட்டு கேள்வி கேட்குறேன் நான் இந்த மாதிரி இருந்தது இது என்ன கதை இவங்க தான் அதர்ஸா ஒவ்வொரு பர்சனாலிட்டிக்கும் அடுத்த ஒரு கேரக்டர் அதர்ஸ் தான் இப்போ எனக்கு இவங்கெல்லாம் அதர்ஸ் இவங்களுக்கு நான் அதர்ஸ் இப்படி இது இதை தான் மீன் பண்ணுறீங்களா இல்லை இப்படி இந்த கருவில் இப்படி பிறகுற குழந்தைங்களை மாதிரி குறைபாடோடு பிறகுற குழந்தைகளை ஏன்னா எனக்கு இந்த மாதிரி படம் வந்து எனக்கு வந்து பர்சனலாக ஃபீல் ஆகிடும் என் பையனை நினச்சி சிறப்பு படம் அவனுக்கு பதினேழு பதினேழு வயசாவது அவ்வளோ ஃபீல் எனக்குள்ளார இருக்குது அப்படி பொறுப்பான ஒரு தகப்பனால் ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் கேட்ட கேள்விகள் வேறு மாதிரி இருந்திருக்கலாம் இன்றைக்கி நான் அவ்வளோ பட்டு பட்டு பார்த்து பார்த்து கேள்வி கேட்குற ஒருக்கு பொறுத்தனை எல்லா சேனல் குறிப்பாக யூடியூப்பில் டிவி சேனல்களில் ஒன்று ரெண்டு சேனல் தான் நமக்கு வந்து என் நிலையும் எடுத்து கூறியிருந்தாங்க நான் கேட்ட கேள்வி இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் இதில் என்ன தப்பு இருக்குதுன்னு நீங்கள் சொல்லுங்கள் அவ்வளோ பேர் நான் சமூக வலைதளங்களில் அவ்வளோ கேவலமாக அவ்வளோ இதுவாக ஓ வீட்டில் பொண்ணு இல்லையா பொண்ணு உள்ள இல்லையா வீட்டு பொண்ணோ புண்ணோ இது வந்து நடிக்க வரல நடிக்க வந்தவங்களே நான் தப்பாக சொல்லுங்க நான் கேட்ட கேள்வி ஹீரோக்கிட்ட அந்த ட்ரெய்லரில் அடுத்து இந்த கேள்விக்கு அவர் நல்ல ஒரு பதில் டைரக்டர் சொன்னார் அடுத்து ஹீரோக்கிட்ட கேட்ட கேள்வி அந்த பொண்ணை ட்ரெயிலர்களை பார்த்து தூக்கி சுற்றுறீங்களே அவங்க வந்து என்ன வெயிட்டு இருந்தாங்க ஏன் இதை கேட்டேன்னா சில சமயத்தில் ஹீரோக்கள் தூக்கிறப்ப கீழே வந்துருக்கலாம் எத்தனை டேக் எடுத்துருக்கலாம் இது இது பிரபல பத்திரிகைகள் எல்லாத்துலேயுமே நான் வந்து வேலை பார்க்காத பத்திரிகை ஒரே ஒரு பத்திரிகை விகடன் மட்டும்தான் பாக்கி எல்லா பிரபல பத்திரிகைகளையும் டெய்லி பத்திரிகை மாத இதழ் வார இதழ் எல்லாத்தையும் வேலை பார்த்துருக்கிறேன் நான் ஃப்ரீலான்சராகவோ ஸ்டாஃபாவோ ஆரம்பித்தது தொடங்கி ஆனால் இன்னைக்கு அந்த பத்திரிகையில் இருக்கிறவங்க கூட இந்த பொண்ணை வந்து இப்படி ஒரு ஆண் சமூகத்துக்கு முன்னாடி கேர பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோம் அப்படிலாம் இல்லைங்க அந்த பெண் துணிச்சலாக உள்ளே வந்தாங்க ப்ரெஸ் மீட்டையும் முடித்த பிறகு தான் நான் ஒரு கேள்வி கேட்டேன் இந்த ரெண்டாவது ப்ரெஸ் மீட்டில் முதல் ப்ரெஸ் மீட்டில் நான் கேட்டது இப்படி தூக்கி சுத்துறீங்களே என்ன போயிட்டுருப்பாங்கன்னு சிரிச்சுட்டு கேட்டேன் அப் அதுக்கு முன்னாடி ஹீரோ இவங்கெல்லாம் எனக்கு அக்கா மாதிரின்னு நான் உள்ளே வர்றப்போ யாரோ ஒரு கேள்விக்கு பதில் சொன்னார் இவங்க எனக்கு அக்கா வயசு உடையவங்க அப்படின்ற மாதிரி அப்போயே அந்த ஹீரோயினோட முகம் மாறிடுச்சு அந்த பொண்ணுக்கு கோவம் காட்டை நினச்சது ஹீரோ கிட்ட ஹீரோ தான் அந்த படத்துக்கு கிட்டத்தட்ட ப்ரொடியூசர் ஐ திங்க் ஏன்னா புதுமுக ஹீரோ நல்லா நடிச்சிருந்தார் இந்த பொண்ணு நல்லா தான் நடிச்சிருந்தாங்க இந்த நடிகை நைன்டி சிக்ஸ் நாயகி இவங்க இது எல்லாமே பப்ளிசிட்டிக்காக கொண்டாங்களோன்னு எனக்கு தோணுது ஏன்னா இன்றைக்கி அவங்களுக்கு மார்க்கெட் பெரிய லெவலில் இல்லை அப்போ நான் கேட்டது இந்த மாதிரி இவங்கள்ட்ட நான் என்னங்க கேட்க முடியும் டொனால்டு ட்ரம்பை பற்றியும் பிரதமர் மோடிக்கு பற்றியும் ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவங்கள பற்றியும் கேட்க முடியுமா இவங்க என்ன விஜய் மாதிரி அரசியல் வந்துட்டாங்களான் சினிமாவில் இன்னமும் மரத்தை சுற்றி டுயேட் பாடுறதும் ஹீரோ ஹீரோயினை தூக்குறதும் தான் இன்னும் காட்சிப்படுத்துக்கிங்க இந்த படம் கூட கிரைம் த்ரூலர் படம் இதுலேயும் நீங்கள் டூயட் வைக்கிறீங்க அப்போ நான் கேட்குறேன் அந்த கேள்வியை தூக்குனீங்களே என்ன வெயிட்டோ அதுவும் நீங்கள் அக்கான்னு சொன்னீங்க டைரெக்டர் வேறு ஹீரோயின்னா ஹீரோயினாக கிடையாது எது படம் முழுக்க இருக்க மாட்டாங்க அப்படின்னாரு ஆனாலும் அந்த பொண்ணோட வெயிட் என்ன அப்படின்ட்டு இவர்கிட்ட கேட்கணும் தூக்கினதுனால நான் விஜயகாந்த் சரத் இது இவங்களோட காலத்துல இருந்தே இருக்கேன் அவங்க எல்லாம் தூக்கிட்டு வந்து எப்பா தூக்க முடியலப்பா அவ்வளவு வெயிட்டுப்பா எப்பா எப்படிப்பா இந்த பிரஸ்பெக்டி என் சீனியர்கள் எல்லாம் கேட்டதை நான் பார்த்துக்கேன் நானும் பல கேள்விகளை வந்து கேட்டுருக்கிறேன் நான் ஓகேங்களா இந்த வெயிட் கேட்டதுல என்னங்க தப்பு இந்த பொண்ணுக்கு ஒண்ணு அவர் அக்கான்னு சொன்னதுல கோபம் முகம் மாறிடுச்சு இந்த கௌரி அடுத்து ரெண்டாவது அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து அவர் டேரக்டர் இவங்க ஹீரோயினே இல்லை எதுன்ட்டு இவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னை வந்து தாக்கி இந்த இந்த நிகழ்ச்சி இதோடு முடிஞ்சிடுச்சு இங்கே கேள்வி கேட்டால் அங்கே அவர் பதில் சொன்னால் நான் ஜிம்பாடி சார் எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டார் இது முடிஞ்சு கொஞ்சம் நேரத்தில் இங்கேருந்து இப்போ ஒரு ஒரு நாள் கழித்து பார்த்தா இந்த சினி உலகம் அப்படிங்கிற ஒரு யூடியூப்பில் அந்த நிருபர் கேட்குறாரு அந்த கேம்பயர் நிருபர் கிடையாது அவர் ப்ரெஸ் பீப்புள்ஸ்லாம் இப்படி தான் இன்னமும் கேள்வி கேட்டுட்ருக்காங்க அவர் ஏதோ பெரிய அறிவு மாதிரி அவர் ப்ரெஸ் பீப்புளில் நாங்களாம் ப்ரெஸ் பீப்புள் மாதிரி அவர் ஒரு கேள்வியை கேட்குறாரு அப்போது இந்த அம்மா வந்து நீங்கள் இந்த கேள்வி கேட்டதாக ரொம்ப நன்றி எனக்கு என்ன தோணுதுன்னா இந்த கேள்வியை கேளுங்கன்னு இவங்க தான் சொல்லியிருப்பாங்க போல் அவர்கிட்ட அவர் கேட்குறாரு இந்த கேள்வி கேட்டது ரொம்ப நன்றி எனக்கே ரொம்ப அங்கே அவர் மாதிரி இருந்தது நான் அப்படி என்ன கேட்டேன்

இந்த கேள்வியில் எல்லாத்தப்ப இருக்கு இதுக்கப்புறம் கௌரி கிருஷன் டேயும் சிலர் கேள்வி கேட்டாங்க அப்போ கூட அந்த அம்மா இதுக்கு பதில் சொல்லியிருக்கலாம் இது அந்த படக்குழுவினரால் படத்துக்கும் கிருஷ்ணன் கிஷன் இருந்த கௌரி கிருஷ்ணனுக்கும் பப்ளிசிட்டி தேர்றதுக்காக நடந்த நிகழ்வை ஒழிய இந்த கேள்வியை இன்னைக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிற குட்புலேருந்து எல்லாரும் எல்லாரையும் இந்த கேள்வியை பத்திரிகையாளர்கள் கேட்கலையா கேளுங்க நீங்கள் பெண்ணியம் பேசுற இந்த கண்ணியவானுக்கெல்லாம் அப்படியே குரல் கொடுக்குறீங்க இங்கே ஆணுக்கு உரிமையே இல்லையா பெண்ணுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கா என் நிறைய என் குடும்பத்தை தாக்குறீங்களே என் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் பெண்கள் தானே என்ன இது ஒரு ஒன் சைடாக இருந்து மொத்த மீடியாக்களும் ஒரு சைடாக இருந்து இப்படி வந்து என்னுடைய குடும்பத்தை இழுத்து ஒருத்தவன் வந்து கமெண்ட் போடுறான் ஏன் முப்பத்தி ரெண்டு வருஷமா இதான் பண்ணி அப்படி கேட்குறான் நான் என்ன பதில் சொல்றது நான் என்னுடைய எல்லாம் எடுத்து பாருங்க என்ன அவங்க தான் ப்ரொமோஷன் பண்ணிக்கணுமா நானே என் யூடியூப் சேனலுக்கு ப்ரொமோஷன் பண்ணிக்கிறேன் இந்த இந்த ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க முப்பத்து ரெண்டு வருஷம் இருந்துருக்குறேன் இன்னைய வரைக்கும் இன்றைக்கி நடிகர் இருந்து ஒரு கண்டன கடிதம் ஒரு வார்த்தை நான் ஒரு சினிமா பத்திரிகையாளர் சங்கத்துக்கு செயலாளர் என்கிட்ட ஏன்பா இப்படின்னா கேள்வி கேட்குறேன் அப்படின்னா நான் இந்த விளக்கத்தை காட்டியிருக்க போகிறேன் இதை வந்து இன்னொரு சேனலில் போய் ஸ்டுபிட் கொஸ்டின்னு எனக்கு இவங்க தெரியாது இவங்க ஒபிசிட்டிக்காக உடல் பருமனுக்காக இவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க அவங்க மன உளைச்சலில் இருந்திருக்காங்கங்கிறது எனக்கு தெரியாது அது இவங்களை பாதிச்சுட்டு இப்போ படத்தில் வந்து வழக்கத்தலாம் சொட்டா அப்படின்னு ஏதாவது காமெடி பண்ணால் எனக்கு லைட்டாக ஒரு ஜக் உள்ளே போயிட்டு வரும் ஏன்னா எனக்கு அந்த குறைபாடு இருக்குது அந்த மாதிரி இவங்களுக்கு என்னுடைய கேள்வி பாதிச்சிருக்கும்போது இருக்குது அப்படி இவங்க நினைச்சிருந்தா அங்கேயே எங்கள் இந்தமாரி கேட்காது இது என்னங்க கேள்வி இல்லை இது எத்தனையோ பேர் கடந்து போயிருக்காங்க வீட்டை சொல்ல மாட்டாங்க வயசு சொல்ல மாட்டாங்க அப்படி போயிருக்கலாம் அதை விட்டு வேறு வேறு சேனலில் போய் இவங்களே சொல்லி அந்த சேனல் காம்பேரை வந்து பேட்டி எடுக்க இந்த கேள்வியை கேளுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு கை கொடுத்து பாராட்டி ஸ்டூபிட் கொஸ்டின் நான்சன்ஸ் கொஸ்டின் அப்படின்லாம் சொன்னால் என்னுடைய கல்லூரி படிப்பை நான் வந்து ஊட்டியில் படித்து முடிச்சிருக்கிறேன் எனக்கு ஸ்டூப்பீட்டுக்கு நான் சென்ஸுக்கெல்லாம் என்னன்னு தெரியாத அர்த்தம் எங்கள் அப்பா கசனர் ஆஃபீஸர் எட்டு எம்ஏ அப்படிப்பட்ட ஒருத்தரோட பையன் தரம் தாழ்ந்த கேள்வியை கேட்பேன்னா இத்தனை பேர் கமெண்ட் போடுறீங்களே இது வரைக்கும் நான் தரம் தாழ்ந்த கேள்வி யார்கிட்டயுமே கேட்டதில்லை என்னைக்கே ஒரு கான்ட்ரவர்சியாக இருக்குமே அப்படியே இந்த மாதிரி தரம் தாழ்ந்த கேள்வி இந்த கேள்வி இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ காட்டினேன் எங்கே இதில் தரம் தாழ்ந்துருக்கு நடிகர்கிட்ட வீட்டு கேட்கல நடிகர் நீ தூக்கி இருந்தால் நடிகர்கிட்ட கேட்டிருப்போம் உங்கள்கிட்ட கேட்டிருப்போம் நடிகரோட வீட்டை என்னன்னு உன்னை தூக்கினதான் அந்த நடிகர் அதனால அவரை கேட்குறோம் இல்லைங்களா இதில் என்ன தப்பு இதை மறுநாள் அன்றைக்கி படம் முடிஞ்சோன்னே பிரஸ் பண்ணிவிட்டு அன்னைக்கு போய் இவங்களெல்லாம் பேச விட்டு அப்புறம் கேள்வி நேரம் வந்தோன்னே இன்னொரு நண்பர் அவர் குரல் டிவி மோகன் ஒரு கேள்வி கேட்டார் அதுக்கப்புறம் நான் ஒரு கேள்வியை ஆரம்பித்தேன் அப்போது ஒரு ஐந்து பத்திரிகையாளர்கள் நமக்கு சப்போர்ட் ஆகும் இவங்க சொல்கிற மாதிரி ஆண் சமூகம் மொத்தமும் இங்கே ஆண்களாக கூடியிருக்கீங்களே நான் மட்டும்தான் இருக்கேன் இப்படி கத்துறீங்களே அதெல்லாம் சீன் நான் திரும்பவும் சொல்கிறேன் சீன் அதெல்லாம் அதை பண்ணாதீங்க பத் இன்றைக்கி பைலோன் கூட பேசியிருக்கிறாரு பத்திரிகையாளரை எடுத்துக்கிட்டு பண்ணாதீங்க அவங்க பாவத்தை கொட்டிக்காதீங்கன்னு ஏன்னா ஒரு ஒரு ஸ்டெப்பும் நீங்கள் உயர்றதுக்கு நாங்கள் காரணமாக இருக்கிறோம் அது முப்பத்தி ரெண்டு வருஷமாக என்னை பாராட்டாத நடிகர்களே கிடையாது நான் அப்படி ஒரு தப்பை செய்வானே அப்போது அந்த கேள்வி இது இந்த பொண்ணுக்கு காண்டானது அக்கான்னு ஹீரோ சொன்னதுனாலையும் ஏன் நான் கேள்வி கேட்டாலே மீடியாவில் சிரிப்பாங்க இரநூறு பேரில் ஒரு நாலு ஒரு பத்து பேர் தான் கேள்வி கேட்போன்னா அதில் ஒரு நான் ஒரு ஹாசியமாகவும் சுவாரஸ்யமாகவும் கேள்வி கேட்க முடியுமா அதுக்கு சிரி அந்த சிரித்தோன்னே இவங்களுக்கு இவங்க பேசிக்கா மலையாள தமிழ்நாட்டில் படித்தங்கிறாங்க அவங்களுக்கு தமிழ் மொழியோட அந்த உள்ளர்த்தம் புரியல ஏன்னா அவன் நம்ம வெயிட்டை கேட்குறான்னா இவனுக்கு நம்ம ஒபிசிட்டி பராபத்தில் இருக்கவங்க தெரிஞ்சு கேட்குறான்னு நினச்சிட்டாங்க அதை அங்கேயே கேட்டிருந்தாங்கன்னா நான் வந்து இல்லைம்மா நீ அந்த ஹாஸ்பிட்டலில் நான் கேட்கலாமா வேணாம் நீ தப்பாக பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு இருக்கோம் வேற வேறு சேனலுக்கு போய் முப்பத்தி ரெண்டு வருஷமாக கேள்வி நாயகன் பட்டம் எடுத்து வச்சிருக்கிறேன் என்ன இதே இன்னைக்கு நாசர் சொன்ன அந்த நடிகை திருப்பி எண்ணிக்கிட்ட சமரசமாயி அத தான் ஒரு கேள்வி அந்த சம்பவம் இருந்தப்ப நானும் இருந்தேன் அது கிரீன் பார்க் அதை தவிர எங்கேயும் அப்படி இருக்கும் எப்படி அதை நடிகர் சங்கம் அதை குறிப்பிட்டு பேசுறாங்க சங்கங்கள் தெரியும் வெளியாளங்க பேசுறத விடுங்க நம்ம சினிமா பத்திரிகையாளர்களே என்ன வந்து ஏன்னா நம்ம சங்கத்தை நம்ம எழுபத்தோரு ஆண்டா சிறப்பா நடத்திட்டோம் முப்பத்தோரு வருஷமா அசைக்க முடியாத கேள்வி நயகனா நான் இந்த ஃப்ரிதலா இருக்கேன் என்னை தூக்கி வெளில போகணுங்கிறதுக்காக இந்த சொன்னவங்க நான் பத்திரிக்கையாளர்ங்கிறது சொல்லிருக்கணும் என்ன யூடியூபரா மட்டும் சொல்றாங்க இன்னைக்கு எழுதுகோல் பிடிச்சி எழுதுறவனோட இந்த மாதிரி கேமரா வச்சுருக்கிறவங்க தான் இன்னைக்கு பத்திரிக்கைகளா அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க இப்போ நீங்க இந்த மாதிரி பிரச்சனை நடத்துனே இருக்கு சினிமாவுல வந்து பெண்களை வந்து அமீஸ் பண்றாங்க அதெல்லாம் வெளியே வரல சாதாரண ஒரு ஒரு வார்த்தைக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்காங்களா அது வந்து தனிப்பட்ட முறையில் உங்களை தாக்குற மாதிரி இருக்கா அதாங்க இது யாருடைய சதியில் இது என்ன நேரமா என்னன்னு எனக்கு தெரியல இதை மூட நான் பாப்புலரும் ஆகலாம் இல்லை வேற எதுவும் கூட ஆகலாம் ஆனால் என் குடும்பத்தெல்லாம் இழுத்து பேசுகிறப்போ எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது இப்போ இந்த நடிகை நான் பேசுகிறேன்னா அறுபது பேர் நம்ம இருந்தாலும் அவங்க அவங்க கூட ரெண்டு பேரும் நாங்கள் அங்கே சப்போர்ட் பண்ணலை இன்னைக்கு வந்து கமலா தேட்டரில் இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு ஷோ போட்டு அங்கே வந்து நாங்கள் அன்னைக்கு வாய முட்டிருந்தோம் தப்பு தான் நான் அந்த ஹீரோயின்ட்ட சொல்லிட்டு போனதே வேற அதை நான் இங்கே சபையில் சொல்ல முடியாது சார் எனக்கு நீங்கள் பேச ஆரம்பிச்சு கையெல்லாம் உதர ஆரம்பிச்சு சார் ஹீரோ வந்து படத்தில் ஹீரோ நிஜத்துல இப்படி கேட்குறாங்களே நம்ம முத படத்தில் அப்படின்றத அவர் உதவி இருக்குது ஆனால் இப்போ பேசுற நான் அங்கே வாய் கொடுத்துருக்கணும் இவர் அங்கே கொடுத்தாரு அந்த டிவி சேனலுக்கு முன்னப்போ இவர் வாய் கொடுத்தாரு நான் கண்டிச்சா நீங்கள் வளர வேண்டிய ஹீரோ மாதிரி பேசாதீங்க நான் தப்பான கொஸ்டின் கேட்கல உங்க மனசாட்சிக்கு தெரியும் அப்படின்ட்டு நான் இப்போ உங்களுடைய கேள்வி வந்து ஹீரோவை பார்த்துட்டு தான் இருந்தது அந்த ஹீரோயின் பார்த்து ஹீரோயின் நான் கேள்வியே ஜி

கான்ட்ரவர்சி பாடகி என்ன முன்னாள் கதாநாயகி இவங்க எல்லாம் பலி ஆயிட்டாங்க என்ன பலி கொடுங்க நாசருக்கோ ஒரு குஷ்புக்கோ ஒரு ரிட்டையர்ட் ஆபிசர் விஜயகுமாருக்கோ நான் உங்களை ஏதாவது தப்பா பேசிருக்கேன்னா ஒரு விஷயம் நடந்ததுன்னா முழுசா தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க எனக்கு இவங்க மேலெல்லாம் கூட வருத்தம் இல்லைங்க இவங்கெல்லாம் டக்குன்னு குரல் கொடுக்கறவங்க குரல் கொடுக்கட்டும் பெண் உரிமைக்காக கொடுத்து கொடுங்க ஏன்னா நான்லாம் பெண்ணை மதிக்காதான் போகிறாங்க நான் தாய் வயசுல பிறக்கல கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டியோடு இல்லை நான் பொண்ணை பெற்றுக்கல இல்லைங்களா ஆனால் இவங்க எல்லாம் நான் பெண்ணை எந்த அளவுக்கு மைக்கிறேன்னா என் குடும்பத்துலேயே எனக்கு மட்டும்தான் ஒரு பெண் என் அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாருக்கும் ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை தான் அளவுக்கு பெண்ணை மதிக்கிறனால தான் கடவுள் எனக்கு பெண் குழந்தையை கொடுத்துருக்குறாரு அப்படி இருக்கிற நான் எப்படி ஒரு நடிக்க வந்த பொண்ணை வந்து இப்படி தப்பாக கேட்பேன் நான் நம்ம சுவாரஸ்யத்துக்காகவும் படத்துக்கு ஒரு பப்ளிசிட்டிக்காகவும் நம்ம கேட்குறோம்

நான் சத்தமாக பேசுனேன் போனால் வந்தால் அந்த பொண்ணை பயமுறுத்துற மாதிரி பேசணும் அப்படி அப்படிலாம் பேசவே இல்லை அங்கே இருந்த பத்திரிகையாளரில் நாலஞ்சு பேர் தான் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தீங்க பாக்கி நாற்பது பேரும் அந்த பெண்ணுக்கு உறுதுணையாக இருந்தவங்க அந்த பெண் வந்து அவங்க சொல்கிறாங்க அவங்க கொஞ்ச நேரத்தில் அவங்களால பதில் சொல்ல முடியலன்னா நான் ஒரு பெண் இத்தனி பேர் மின்ட்டு இப்படி கேட்குறீங்கன்னா உன்னே பெண்ணியத்தை கையில எடுக்கிறாங்க பெண்ணுங்கிற அந்த இதை எல்லார் வீட்லேயும் பெண் இருக்குது எல்லார்ட்டையும் பெண் இருக்காங்க இந்த விஷயத்தெல்லாம் பேசுகிறவங்க இதுக்கெல்லாம் கண்டனம் தெரிவிக்கிறவங்க பெரிய பெரிய சம்பவங்கள் இந்தியா முழுக்க நடக்குது அதுக்கெல்லாம் கண்டனம் தெரிவிக்கல இவ்வளோ ஏங்க நம்ம இவர் கூழ் சுரேஷ் அவர் மேடையில் ஒரு ஒரு செயல் அவர் சாதாரணமாக செஞ்சாலும் அது பெரிய ஆச்சு ஆனால் பத்திரிகையாளர்கள் அதை வந்து கொண்டு போனாலும் எந்த நடிகர் சங்கமோ எந்த ஒரு இதுவோ கண்டனம் தெரிவிக்கல அவருக்கும் சப்போர்ட்டா இல்லை அந்த பொண்ணு காம்பையருக்கும் சப்போர்ட்டாக இல்லாமல் இருந்தது ஏன் ஆனால் இன்றைக்கி அவர் என்ன சப்போர்ட் பண்றாரு

வந்து இந்த நடிகைக்கு முப்பத்தி ரெண்டு வருஷமா சினிமா பத்திரிகையாளராக சினிமாவுக்காக பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு எவ்வளவு இருக்கும்

நானும் முப்பத்தி ரெண்டு வருஷமா பாத்துருக்கேன் முப்பது வருஷம் பாத்துறீங்க இருபத்தஞ்சி வருஷம் வந்து இப்போ ஏழு வருஷமா தான் யூடியூப் என்ன தேவையான பத்தி தெரிஞ்சு என்ன சார் அவர் தூக்கி சுத்துறாரு சார் அப்போதானே படத்துக்கு நம்மளே நம்மளே நம்ம ஏன் கேள்வி கேட்கறது தேவை இருக்கு இங்கேயே ப்ரெஸ்பீட் நடத்துறது தேவை இருக்கு படம் பாட்டையே ரிலீஸ் ஆகட்டுமே எந்த வீடியோவுலையும் வராம இருக்கட்டுமே என்ன தேவை இருக்கு இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரிய கேட்டுக்கலாம் பாடி இன்டர்ஸ் இல்லையா பாடி கம்மியா பண்ணலங்க சார் நீங்க இப்ப வந்தீங்களா அந்த பொண்ணை ஹீரோ அக்கா நான் ஒரு வீடியோ காமிச்சோம் உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த பொண்ணு ஹீரோ அக்கானாரு அந்த பொண்ணுக்கு அங்கேயே முகம் மாறிடுச்சு ஓகேங்களா அதுக்கப்புறம் இந்த கேள்வி நான் என்ன கேட்டேன் உங்களுக்கு ஹீரோ அக்காங்கிறாரு டேரக்டர் நீங்க ஹீரோயினே இல்லை கொஞ்ச நேரம் தான் வருவீங்க ஹீரோயின் படம் முழுக்க வர மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு அதுக்கப்புறம் அதை ரெண்டுத்தையும் சொல்லி இப்படிலாம் சொன்னாலும் நீங்க அந்த டூயட்ல வந்து தூக்கி சுத்துறீங்க

இங்க இருக்குற ஊடகங்கள் தான் உங்களுக்கு வேலை செய்யுது. இங்க இருக்குற ஊடகங்கள் இல்லையா? ஏன்னா NTTV இவங்க எல்லாம் ஏன் நியூஸ் போட்டுறாங்க? சார் இங்க போ ஃபாலோ up போய் போடு சார். இங்க வர்றது இங்க இந்த டிவி டெய்லி வராங்களா இல்லையா? சார் நீங்க பேசுறது இந்த பிட்னியை அடைச்சி. சார் சார். சார் இந்த விஆர்ல தான் கேள்வி கேட்கறது பண்ணீங்களா இந்த கேள்வி அவங்க இந்த கேள்வி அவங்க கேக்க சொன்னா சார். கேள்வி ஏதாவது கேக்க நான் நல்ல தான் இது வருஷமா என் கேள்வி இத எல்லா இருக்கீங்க. இன்னைக்கு இந்த கேள்வி சர்ச்சை நான் காரணம் அந்த பெண் காரணம்

இன்றைக்கி கேட்ட பாருங்கள் ரெண்டு பேரும் ஏன் ஜோடியா போட்டீங்க இவர் அவ்வளோ ஹைட்டாக இருக்கார் இவங்க அவ்வளவு குள்ளமா இருக்காங்க ஏன் ஜோடியா போட்டீங்கன்னு டேரக்டர் கேட்டாங்க அப்படி பார்த்தாங்க அப்போ தான் இந்த கேள்வி நான் ஏன் கேட்குறேன் தெரியுமா இதுதாங்க பாடி ஷேமிங் அன்றைக்கி நான் கேட்டதில் எந்த பாடி ஷேமிங்கும் இல்லை முதல்ல தமிழை தரவைப்பட்டுனா தமிழ் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னாங்க அவ बेसिकली என்ன டைம் என்ன அதுக்குள்ள வர அவ என்ன என்ன சார் சார் நான் பேச நான் எந்திர பிறக அவங்க பேசல இல்ல இல்ல அப்படி வந்து பெ ஸ்டூப்பிடா क्वेश्चन கேக்குறான் சென்ஸ் இல்லாம கேள்வி கேக்குறாங்க முப்பத்தஞ்சு வருஷம் இருந்த பிறகு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கோவம் வரும் எனக்கு அந்த மாதிரி ஒரு கோவம் வரும் எனக்கு தெரிவிச்சிருக்கோம் அப்படி அது முன்ன மட்டும் நிலக்க எனக்கு இன்னைக்கு தான் தெரிவிக்கணும்னு தெரிஞ்சு தெரிவிச்சாங்க இப்போ வரைக்குமே பேசுனது வந்து நீங்க பேசுனது சரின்னுதான் நினைச்சிட்டு இருக்கீங்க ஆனா எல்லாருமே தப்புன்னு தான் சொல்றாங்க சார் என்ன எல்லாருமே யாரு

அவங்க என்ன சொல்றாங்க நீங்க நேத்து பேசும்போது என்ன பேசவே விடல்கட் பண்ணி என்ன கொஸ்டின் கேக்குறாரு இப்போ வந்து பேசுறாங்களே இவ்வளவு

தாக்கிற அளவுக்கு நம்ம பத்திரிகையாளர்கள் வந்து மீடியாக்களில் செய்தி போடுறீங்க என்ன அது வந்து என்னென்னு உண்மையை தெரிஞ்சுட்டு போடுங்க அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுக்குறதா நான் கேட்டது ஹீரோ கிட்ட ரொம்ப சாதாரணமாக ஜாலியாக கொஸ்டின் அந்த அம்மாவுக்கு ரெண்டு விஷயத்தில் டென்ஷன் ஆச்சுங்க நான் கேள்வி கேட்டேன்னா மீடியா அத்தனை பேர் சிரிச்சாங்க இது வழக்கமா நடக்கிறது ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் ஆசியமாகவும் சுவாரஸ்யமாகவும் கேள்வி கேட்கறால அது வழக்கமாக நடக்கும் அதுக்கு மொழி புரியாததுனால உடனே அவங்க சென்னையில தான் படிச்சாங்க தமிழ் தமிழில் படிச்சா எனக்கு கூட நான் ஊட்டியில் படித்தேன் மலையாளிஸ் தான் ரூம் மட்டு எனக்கு மலையாளம் தெரியும் பட் மலையாளத்தோட உள்ள அர்த்தம் தெரியுமா எனக்கு இதுதான் என்னுடைய கேள்வி அதை தான் உங்களுக்கு இந்த கோபம் கேட்டது ஹீரோ கோபப்பட்டது என்மீது இதுதான் சார் ஒண்ணுமில்ல சார் இப்போ வந்து இப்போ விமர்சனம் ரொம்ப அதிகமாக இருக்கு அவங்க பாதிக்கப்பட்டா உங்களால கூடற முடியுது உங்களாலையும் பாதிக்கிட்டீங்க நீங்களே சொல்றீங்க சரி ஒரு பெண்ணை பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்களுட சின்ன வயது தான் அவங்க நீ தங்கை சேர்ல ஒரு பாarki என்ன ஒரு கேக்கலானே ஒரே கிளா என்ன கேலிஞ்சே வராங்க ஒரு பெண்ணை பாதிக்கிட்டாங்க என்னோட சின்ன வயது சின்ன வயசு காரணமா பஸ்ட் மணி பெரிய வயசு காரணமா பெரிய உங்களுக்கு பக்குவா இல்ல அதான் ரொம்ப பெரிய அந்த

அது நடிகர் சங்கமாக செயல்பட்டிருக்குது இது மிகுந்த வருத்தத்துக்குரியது இதே பிரஸ் கிளப்பால் தான் நான் உயிர் பழைச்சேன் ரெண்டாவது கொரோனா அலையில் அப்போ இருந்த அந்த பாரதி தமிழ்ங்கிற அந்த செயலாளரோ தலைவரோ அவர் என்ன யாருன்னே தெரியாது நான் பிரஸ் கிளப்பு ரொம்ப நாளைக்கு முன்னாடி மெம்பர் அப்புறம் புதுப்பிக்காமல் விட்டேன் அவர் வீட்டுக்கு ஆம்புலன்ஸ் வந்து என்ன தூக்கிட்டு வந்து அருமையான இதே டிஎம் கே கவர்மெண்ட்ல வேற லெவலில் இருந்து எம்பி மினிஸ்டர் எல்லாம் பேசுறாங்க அப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க அப்படிப்பட்ட சமூகத்துக்கு நான் தப்பானவனா இந்த வழக்கு